அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அநுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழ் இலக்கிய வினா விடைகள், குறிப்பாக உரைகள் பற்றி பார்த்து வருகின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு சமய உரையாசிரியர்கள் குறித்த பகுதி அமைகின்றது. இப்ப அதாவது சைவ சமய உரைகள், வைணவ நூல்களின் உரைகள், சைவ சித்தாந்த உரைகள், சைவ சாத்திர உரைகள் ஆகிய இந்த நான்கினுடைய உரைகள் தான் இந்த சமய உரையாசிரியர்கள் என்கின்ற தலைப்பில் காண இருக்கின்றோம். முக்கியமான தகவல்கள் இருக்கின்றன. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சைவ சமய உரைகள். சைவ அடியார்களின் வேறு பெயர் நால்வர் எனப்படுவோர் யார்? அவர் இயற்றிய பாடல்கள். சைவ அடியார்களின் பெயர்கள் வேறு பெயர்கள் நாயன்மார்கள். நால்வர் எனப்படுவோர் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மாணிக்க வாசகர். திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இயற்றிய பாடல்கள் தேவாரம் என்று அழைக்கப்படும். மாணிக்க வாசகர் இயற்றிய பாடல்கள் திருவாசகம் என்று அழைக்கப்பெறும். திருமுறை எனும் சொல்லின் பொருள் என்ன? முறை என்றால் நூல் என்று பொருள். மேலான அல்லது சிறப்பு கருதி திரு என்ற சொல்லை இணைத்து நாம் கூறுவோம் இல்லைங்களா? சேக்கிழார் முறை என்ற சொல்லை நூல் என்கின்ற பொருளில் திருமுறை எழுதுவோர் வாசிப்போர் என்று கணநாத புராணத்தில் குறிப்பிடுகின்றார். முக்கியமான வினாங்கப்பா, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக திருமுறைகள் என்பன. திருமுறைகள் பன்னிரண்டு. திருஞான சம்பந்த தேவாரம் ஒன்று, இரண்டு, மூன்று. திருநாவுக்கரசரின் தேவாரம் நான்கு, ஐந்து, ஆறு. சுந்தரமூர்த்தியுடையது ஏழாம் திருமுறை. மாணிக்க வாசகரது எட்டாம் திருமுறை, அதாவது திருவாசகம், திருக்கோவையார். சேந்தனார் முதலியோர் பாடிய திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு முதலியன ஒன்பதாம் திருமுறை. திருமூலர் பாடிய திருமந்திரம் பத்தாம் திருமுறை. திருவாலவாயுடையார், காரைக்கால் அம்மையார் முதலியோர் பாடிய நூல்கள் பதினோராம் திருமுறை. சேக்கிழார் பாடியது பெரிய புராணம், அது பன்னிரெண்டாம் திருமுறை. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னாக்கும் இது குறித்த ஒரு தனி பதிவு நம்முடைய பழையொலி பக்கத்தில் இருக்கின்ற அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? ஏன்னா இது வந்து எத்தனை பேர் ஒன்பதாம் திருமுறை பாடியிருக்காங்க, அதே போன்று பதினோராம் திருமுறை எத்தனை பேர் பாடியிருக்கின்றன, ஒவ்வொன்றிலும் பார்த்தோமானால் சிற்றிலக்கியங்கள் இடம்பெறுகின்றன. அதனால் அதற்குரிய கருத்துக்களுடன் அந்த பதிவு இருக்கும். அதனை இத்துடன் இணைக்கின்றேன். நாயன்மார்கள் இயற்றிய பாடல்களின் சிறப்பு குறித்து வாக்கிற்கு அருணகிரி, வாதவூரர் கனிவில், தாக்கில் திருஞான சம்பந்தர், நோக்கிற்கு நக்கீர தேவர், நயத்திற்கு சுந்தரனார், சொற்கு உறுதிக்கு அப்பர் என சொல் என்று ஒரு பாடல் இருக்கின்றது.
திருமுறைகளுக்கு பழைய உரைகள் உள்ளனவா? இல்லை. திருமுறைகளில் திருவாசகம், திருமந்திரம், பெரிய புராணம் ஆகியவற்றிற்கு பல உரைகளும் விளக்கங்களும் பிற்காலத்தில் தோன்றின. திருவாசகத்தின் உரைகள். திருவாசகத்திற்கு பழைய உரைகள் இல்லை என்றாலும் சைவ புலவர்கள் தாம் இயற்றிய செய்யுள் நூல்களிலும் உரை நூல்களிலும் வாய்ப்பு நேரும் போதெல்லாம் திருவாசகத்தின் சில பாடல்களுக்கு உரையும் விளக்கமும் கூறியுள்ளனர். சரி, அந்த மாதிரி உரை எழுதியவர்கள் யார் யாருங்கம்மா? குமரகுருபரர், மாதவ சிவஞான முனிவர், கச்சியப்ப முனிவர், சிதம்பரம் முனிவர், மதுரை சிவபிரகாசர், வெள்ளி அம்பல வாணர். இவங்கெல்லாம் என்ன செஞ்சாங்க? தாம் இயற்றிய செய்யுள்களிலும் உரைகளிலும் திருவாசக பாடல் பலவற்றிற்கு உரையும் விளக்கமும் கொடுத்தார்கள். அது மட்டுமன்று பரஞ்சோதி முனிவர் மற்றும் பெரும்பற்ற புலியூர் நம்பி ஆகிய இருவரும் தாம் எழுதிய திருவிளையாடல் புராணங்களில் திருவாசகத்தின் சில பாடல்களின் உட்பொருளை எடுத்து ஆண்டார்கள். அதாவது அவற்றிற்கு உரை கொடுத்தார்கள். மாமுனிவர் திருவாதவூரர் புராணத்திலும் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை திருப்பெருந்துறை புராணத்திலும் திருவாசக பகுதிகள் சிலவற்றிற்கு உரை அமைந்திருக்கின்றன. திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள் திருவாசகத்திற்கு உரை எழுத தொடங்கிவிட்டார் என்று செவி வழி செய்தி ஒன்று உண்டு. அதாவது சிதம்பர சுவாமிகள் என்ன செஞ்சாரு? திருவாசகத்துக்கு உரை எழுத ஆரம்பித்தார், தொடங்கி ஆனால் அவர் நிறுத்திவிட்டார் என்று கூறும் செய்திகள் உள்ளன. திருவாசக வியாக்கியானம் என்னும் திருவாசக அனுபூதி உரை சீர்காழி தாண்டவராயரால் எழுதப்பட்டது. சுந்தரமாணிக்க யோகீஸ்வரர் திருவாசகத்திற்கு இயற்றிய உரை அட்டாங்க யோக முறைகளை விளக்கும் நிலையில் உள்ளது. சரிங்களா? திருவாசகத்திற்கு அமைந்த மற்ற உரைகள் சுந்தரமாணிக்க யோகீஸ்வரர் திருவாசகம் உரை அட்டாங்க யோக முறை விளக்கும் நிலையில் உள்ளது என்று நாம் பார்த்தோம். அதாவது அன்பு நூலாகிய திருவாசகத்தை யோக அனுபவமாக மாற்றிவிட்டது இவரது உரை என்று தமிழ் அறிஞர்கள் கூறுவர். அதே போன்று வாசுதேவ முதலியார், ராமசாமி முதலியார், முருகேச முதலியார் ஆகியோர் பாடல்களுக்கு பொருள் கூறும் அளவில் உரை எழுதியிருக்கின்றார்கள். சிவ அருணகிரி முதலியார் எல்லா பாடல்களுக்கும் தேவையான அளவு குறிப்புரைகளுடன் திருவாசக விஷய சூசனம் அறுபது என்கின்ற நூலாக ஆக்கியிருக்கின்றார். சில பகுதிகளுக்கு வேத ஆகம உபநிடத பிரமாணங்களுடன் விடை விளக்கங்களுடன் மரபிற்கு மிக ஏற்றதாய் அனுபவத்திற்கு வழிகாட்டியாய் உள்ளது என்று இவரது உரையினை கூறுவார்கள். சரிங்களா? கா சுப்பிரமணிய பிள்ளை அவர்கள் பொழிப்புரையாக தந்திருக்கின்றார். தெளிவாக அனைவரும் உணரும் வகையில் இவரது உரையானது இருக்கின்றது. மறைமலையடிகள் திருவாசகத்தில் முதல் நான்கு பாடல்களுக்கு மட்டும் விரிவுரையாக உரை அமைத்துள்ளார். வடமொழியிலும் தமிழ் மொழியிலும் உள்ள சைவ நூல் பிரமாணங்களோடு திருவாசகத்தின் உண்மை பொருளை உணர்வதற்கு ஏற்ற வகையில் உள்ளது என்று கூறுவார்கள்.
சரிங்களா? அடுத்து பண்டிதமணி அவர்கள் திருச்சதகம், நீத்தல் விண்ணப்பம், திருவெம்பாவை ஆகிய மூன்றிற்கு மட்டும் உரை செய்திருக்கின்றார். நவநீத கிருஷ்ண பாரதியார் இவர் வந்து இலங்கையை சேர்ந்தவர்ப்பா. ஆராய்ச்சி பேருரை தந்திருக்கின்றார். திருவாசகம் முழுவதும் வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் அகப்பொருள் நுதலி, அதாவது அகரப்பொருள் நுதலி வருவதாக கருதி இவர் உரை செய்திருக்கின்றார். இவர் ஆராய்ச்சி தானே பண்ணாரு, அதனால இவர் அவ்வாறு கூறுகின்றார். அடுத்ததாக தண்டபாணி தேசிகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் சிவஞான முனிவர் போன்றோர் தந்த விளக்கங்களை ஊன்றுகோலாக கொண்டு தேவையான விளக்க குறிப்புகளுடன் உரை செய்திருக்கின்றார். அப்ப தமக்கு முன்னால யாரை வைத்துக் கொண்டார்? சிவஞான முனிவர் போன்றோர் கூறிய அந்த விளக்கங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு இவர் செய்தார். அடுத்து திருமந்திரம் இயற்றியவர் திருமூலர், வேறு பெயர் திருமந்திர மாலை. திருமந்திரம் அந்தாதி நூலாக இருக்கலாம் என்று கூறுவர். சைவ அன்பர்கள் தோத்திரமாகவும் சாத்திரமாகவும் இந்நூலை கருதுகின்றனர். திருமந்திர உரைகள் செய்தோர் திருச்சிரபுரம் அ சிவானந்த சாகர யோகீஸ்வரர், யாழ்ப்பாணம் விஸ்வநாதம் பிள்ளை, சேற்றூர் ரா சுப்பிரமணிய கவிராயர் நூறு பாடல்களுக்கு உரை எழுதியிருக்கிறார். நவநீத கிருஷ்ண பாரதியார் இலங்கையை சேர்ந்தவர், பரமேஸ்வர கல்லூரியில் ஆசிரியராக இருந்தவர், அவரும் உரை தந்திருக்கின்றார். சேலம் சுந்தர முதலியார் மற்றும் வை வே ரமண சாஸ்திரியார் ஆகியோரும் திருமந்திரத்திற்கு உரை செய்திருக்கின்றார்கள். அடுத்ததாக பெரிய புராண உரைகள். ஆக நம்ம சைவ இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாக்கும் திருவாசகம், அடுத்து திருமந்திரம், பெரிய புராணம், இந்த மூன்றிற்குமான உரைகள். சரிங்களா? இப்ப பெரிய புராணத்துக்கான உரைகள். தொழுவூர் வேலாயுத முதலியார் பெரிய புராண வசனம் எழுதி அந்த நூலை மக்களிடையே பரப்பினார். ஆறுமுக நாவலர் பெரிய புராண வசனம், பெரிய புராண சூசனம் என்று இரண்டு நூல்களாக ஆக்கினார். உரை எழுதி இரண்டு நூல்களாக ஆக்கினார். காஞ்சிபுரம் சபாபதி முதலியார் மற்றும் ஆலால சுந்தரம் பிள்ளை, சிவகவிமணி சி கே சுப்பிரமணிய பாரதியார் விரிவான உரை எழுதி பல வகையான அரிய விளக்கங்கள், நாயன்மார்கள் தல யாத்திரை செய்த வழிகளை விளக்கும் தரைப்படங்கள், அதான் மேப்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தம்முடைய உரையில் கொடுத்திருக்கின்றார் சிவகவிமணி சி கே சுப்பிரமணிய முதலியார். சரிங்களா? திருவி கல்யாண சுந்தரனாரும் பெரிய புராணத்துக்கு குறிப்புரை ஒன்று எழுதி இருக்கின்றார். அவர் என்ன செஞ்சாருனாக்கா இரண்டு தடவை எழுதினார். முதல்ல ஒண்ணு எழுதினார், அப்புறம் இரண்டாம் பதிப்பு எழுதினார். அப்படி எழுதும்போதுதான் அவருக்கே தெரிய வந்தது புரட்சி நிகழ்ந்துள்ளது. என்ன உரிமை புரட்சியை நிகழ்த்தி நிலைமையை சீர் செய்வது இயற்கையே. என்ன புரட்சி? சைனத்தை பற்றி சைவ உலகில் சில கரைகள் படிந்தன, அக்கரைகள் உரையால் களையப்பட்டன, அக்களைவே புரட்சி ஆயிற்று. அப்ப முதல்ல எழுதியிருக்கின்ற அந்த பதிப்பு நூல்ல பாத்தீங்கன்னாக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த சமண மதத்தை பற்றி கொஞ்சம் சிறிது எடுத்து கூறியிருக்கின்றார். அதை எல்லாத்தையும் நீக்கி அதை கரைகள் படிந்தன, அவை களையப்பட்டன.
என்று தம்முடைய வாழ்க்கை குறிப்புகள் என்கின்ற நூலில் குறிப்பிடுகின்றார். சரிங்களாப்பா. அடுத்து வைணவ உரைகள். நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பன்னிரு ஆழ்வார்கள் பாடியது, பாடல்கள் நாலாயிரம் இருந்தாலும் மூவாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு. இது என்ன கணக்கு அப்படிங்கிறது ஒரு தனி பதிவு இருக்கின்ற இப்ப அதனுடைய இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். பொய்கை ஆழ்வார் எழுதியது முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி, திரும திருமழிசை ஆழ்வார் திருவந்தாதி, திருச்சந்த விருத்தம், நம்மாழ்வார் திருவிருத்தம், திருவாசிரியம், பெரு திருவந்தாதி, திருவாய்மொழி, மதுரகவி ஆழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பு, குலசேகர ஆழ்வார் திருமொழி, பெரியாழ்வார் பெரியாழ்வார் திருமொழி, ஆண்டாள் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி, தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை திருப்பள்ளி எழுச்சி, திருப்பான் ஆழ்வார் அமலனாதி பிரான், திருமங்கை ஆழ்வார் பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திருவெழு கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல். ஆக பன்னிரு ஆழ்வார்கள் எழுதிய நூல்கள் இங்க இப்ப நம்ம பார்த்தோம். சரிங்களா? இதுல மணி பிரவாள நடையில் வைணவ சமயத்திற்கு அமைந்த உரைநடை நூல்கள் இரண்டு பிரிவுகள். ஒன்று, ஆழ்வார்களின் பாடல்களுக்கு அமைந்த வியாக்கியானங்கள். அவங்க உரையெல்லாம் வந்து வியாக்கியானங்கள் தான் சொல்லுவாங்க. ஆழ்வார்களின் வரலாற்றையும் அவர்களுக்கு பின் தோன்றிய வைணவ பெரியோர்களை பற்றிய வரலாற்றையும் கூறுகின்ற குரு பரம்பரா பிரபாவம் என்று வழங்கும் வரலாற்று நூல்கள். இந்த இரண்டு வந்து மணி பிரவாள நடையில் அமைந்திருக்கின்ற உரை நூல்கள், அதாவது வியாக்கியான நூல்கள். அதன மணி பிரவாள நடை அப்படின்னாக்கும் இந்த சமண மதத்தவர்களாக வந்த அந்த நடை, மொழி நடை அது. அப்படின்னா என்னங்கம்மா, வடமொழியும் தமிழ் மொழியும் கலந்தது போன்ற நடைதான் மணி பிரவாள நடை. சரிங்களா? ராமானுஜர் இவரது சீடர்கள் எழுபத்தி நான்கு பேர். சிம்மாசன ஆதிபதிகள், அதாவது சிம்மாசன அதிபதிகள் அப்படிங்கிறத சுருக்கி சேர்த்து இங்க தரப்பட்டிருக்கின்றது. சரிங்களா? இந்த சீடர்கள் எழுபத்தி நாலு பேர்ல குறிப்பிடத்தக்கவர்கள் கூரத்தாழ்வான், அமுதனார், வடுக நம்பி, பிள்ளான். அதாவது மூவை அரவிந்தன் அவர்கள் உரையாசிரியர் என்கின்ற நூலில் பிள்ளான் என்றே குறிப்பிடுகின்றார். இந்த பிள்ளான்னா யாருனாக்க திருக்குருகை பிரான் பிள்ளை. சரிங்களா? அடுத்து பராசர பட்டர். இவங்க ஒன்று இரண்டு மூன்று நான்கு இந்த ஐந்து பேர் தான் வந்து எழுபத்தி நாலு பேர்ல ரொம்ப குறிப்பிடத்தக்கவர்கள் ராமானுஜருக்கு. சரிங்களா? இவரது காலத்தில் வரைக்கும் பார்த்தோமானால் உரைகள் வாய் வழியாகவே வந்தன. இவரது காலத்துக்கு பின்னர் தான் வைணவ உரைகள் வியாக்கியானங்கள் எழுந்தன. ராமானுஜரை வந்து உரை எழுத சொல்லி சொல்றாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு சமய தலைவர் அவரு, எழுத சொல்றாங்க. ஆனா அவர் வந்து உரை எழுத மறுத்தார். அதற்கான காரணங்கள் என்ன? நாலு காரணம். ஒன்று, ஆழ்வார்களின் அருளி செயல்களுக்கு விளக்கம் எழுதிவிட்டால் மந்த மதியருக்கு இதற்கு இத்துணையே பொருள் அப்படின்னு தோன்றிவிடும். ஆழ்வார் பாடல்களில் கருத்து எழுத்தில் அடங்கிவிடும் தன்மையுடையது அன்று. அவரவர் அறிவு நுட்பத்திற்கும் பக்தி மேம்பாட்டிற்கும் உலக அனுபவத்திற்கும் ஏற்றவாறு விரிவடையும் இயல்புடையது. அப்போ ஒண்ணு சொல்லிட்டோம் அப்படின்னா ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கிடுவாங்க.
சொல்லாம விட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்களுடைய அறிவு, பக்தி மேம்பாடு, அவங்களுடைய அனுபவத்தின் வழி அது விரிவடையலாம் அப்படிங்கிறார். அதே சமயம் நாம் உரை செய்து விட்டால் ஆழ்வார் பாடல்களுக்கு இதுவே கருத்து என்று வரம்பு கட்டியது போல் ஆகிவிடும். ஏனெனில் ஆசிரியர் மீது கொண்டுள்ள அளவற்ற பக்தியினால் அவரது மாணவர்கள் அதற்கு மேல் சிந்திக்க அல்லது விளக்கம் கூற முற்படார். இல்லையா? ஒரு ஆசிரியர் சொல்லிட்டாரு, இதுக்கு மேல் நம்ம யோசிக்க கூடாது அப்படின்னு மாணவர்கள் கருதி விடுவார்கள் என்று கூறுகின்றார். யாரேனும் பிற்காலத்தில் சிறந்த விளக்கம் கூறினாலும் அதனை ஏற்காது புறக்கணிப்பர். ஒருவேளை பின்னாளில் யாரேனும் ஒருவர் விளக்கமாக உரை எழுதினாலும் இந்த மாணவர்கள் அவற்றை ஏற்க மாட்டார்கள், புறக்கணிப்பார்கள் என்று ராமானுஜர் அவர்கள் உரை எழுதுவதற்கு மறுத்ததற்கான காரணங்கள். சரிங்களா? வைணவ உரையாசிரியர்கள் செய்த விளக்க உரைகள் என்னவென்று அழைக்கப்பட்டன? இது குறித்து வியாக்கியானங்கள் என்று அழைக்கப்பட்டன. உரைகளில் உள்ள எழுத்துக்களை கணக்கிட்டு எண்களால் அவற்றிற்கு பெயரிட்டனர். அதாவது படின்னு சொன்னாங்க. படினா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கும் எழுத்துக்களை எண்ணி கூறுகின்ற ஓர் அளவு. மெய் எழுத்துக்கள் நீங்களாக மற்ற எழுத்துக்கள். சாதாரண எழுத்துக்கள் வந்து உயிர் எழுத்துக்கள், உயிர்மெய் எழுத்துக்கள், அடுத்து மெய் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இப்போ மெய் எழுத்து போயிருச்சு. அப்போ உயிரும் உயிர்மெய் எழுத்துக்களும் கொண்டு அமைக்குதல் வேண்டும். அது முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்க வேண்டும். அது ஒரு படி. இந்த படியை அவர்கள் கிரந்தம் என்று கூறுவார்கள். ஒரு கிரந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒற்று தவிர, அதாவது ஒற்று நீங்கி உயிரும் உயிர்மெய்யும் ஆகிய முப்பத்தி இரண்டு எழுத்து என்று யாப்பருங்கலக்காரிய இலக்கணம் தருகின்றது. இப்போ உதாரணமாக ஆறாயிரம் படி. அப்ப ஆறாயிரம் அப்படின்னாக்கும் ஆறாயிரம் படி தானே சொன்னாங்க. அப்போ முப்பத்தி ரெண்டு எழுத்துக்கள். அப்ப இதை நம்ம பெருக்கணுமாக்கும் இத்தனை படி கொண்டது இந்த நூல் என்று பொருள். சரிங்களா? நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்திற்கு எழுந்த உரைகள் படிகள் என்று அழைக்கப்பட்டன. இப்போ திருக்குருகை பிரான் பிள்ளை திருவாய்மொழிக்கு ஆறாயிரம் படி எழுதினார். நஞ்சீயர் ஒன்பதாயிரம் படி, பெரியவாச்சான் பிள்ளை இருபத்தி நான்காயிரம் படி, வடக்கு திருவீதி பிள்ளை முப்பத்தி ஆறாயிரம் படி. இவங்களுக்கெல்லாம் பின்னாலதான் வந்து மணவாள ஜீயர் எழுதினார். அவர் பனிரெண்டாயிரம் படி எழுதினார். இதில் முக்கியமாக இந்த நஞ்சீயர் எழுதினார்ல அந்த ஒன்பதாயிரம் படி குறித்த தகவல்கள். இது வந்து நஞ்சீயர் எழுதியது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் இது எழுதினவர் யார் அப்படின்னு சொன்னா நம்பிள்ளை என்பவர் தான் எழுதினார். ஆனால் அவரை இதில் குறிப்பிடவில்லை. ஏனெனில் நம்பிள்ளை எழுதிய விளக்கம் அவர் ஆசிரியர் நஞ்சீயர் பெயரால் வழங்கி வருகின்றது. புரியுதுங்களா? எழுதியவர் நம்பிள்ளை, ஆனால் அவருடைய ஆசிரியர் பெயரால் அந்த ஒன்பதாயிரம் படி நஞ்சீயர் என்று அழைக்கப்பெறுகின்றது. வியாக்கியான சக்கரவர்த்தி என்று அழைக்கப்படுபவர் ஏன்? பெரியவாச்சான் பிள்ளை தான் இவ்வாறு அழைக்கப்படுகின்றார். காரணம் என்ன அப்படின்னாக்கும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் முழுமைக்கும் இருபத்தி நான்காயிரம் படி அமைத்து வியாக்கியானம் இயற்றினார். எனவே அவர் அவ்வாறு அழைக்கப்பெறுகின்றார்.
வடக்கு திருவீதி பிள்ளை செய்த படி என்ன? நம் பிள்ளையின் மற்றொரு மாணவர் இவர். முப்பத்தி ஆறாயிரம் படி. அதாவது இதனை ஈடு என்று அழைப்பார்கள். நன்றாக கவனியுங்கள். ஒவ்வொன்றும் வியாக்கியானங்கள் வந்து உரைகள் வந்து வைணவ உரைகள் படி என்று அழைக்கப்படும். எழுத்துக்களின் அளவினால் அவை கிரந்தம் என்று அழைக்கப்படும். ஆனா இது மட்டும் பார்த்தீங்கன்னாக்கும் ஈடு என்றே அழைக்கப்பெறும். அதாவது நம்பிள்ளை நாள்தோறும் செய்து வந்த காலட்சேபத்தில் அருளி செய்த விரிவுரையைத்தான் வடக்கு திருவிதி பிள்ளை அவர்கள் இதனை உரையாக எழுதினார். அதாவது முப்பத்தாறாயிரம் படியாக எழுதினார். சரிங்களாப்பா? ஆக இவர் செய்த அந்த விரிவுரையைத்தான் இவர் இவ்வாறாக அமைத்தார். இவர் வந்து திருவரங்கத்தில், அதாவது ஸ்ரீரங்கத்தில் வடக்கு வீதியில் வாழ்ந்து வந்ததனால் வடக்கு திருவீதி பிள்ளை என்று அழைக்கப்படுகின்றார். செயல் வடிவ உரை. இப்ப நம்ம இது வரைக்கும் பார்த்தது மணி பிரவாள நடை உரையும் பார்த்தோம். இப்ப செயல் வடிவ உரை என்னன்னா, நம்மாழ்வாரின் திருவாய்மொழி பொருளை சுருக்கமாய் மதுரகவி ஆழ்வார் கண்ணினும் சிறுத்தாம்பு என்று ஆக்கினார். எப்படி பாருங்களேன், அவருடைய நூலை வந்து திருவாய்மொழி அதனுடைய பொருளை சுருக்கமாக ஆக்கி இவ்வாறாக பதிகம் அமைத்தார். நம்மாழ்வாரை போற்றி பாடும் நூல் சடகோபர் அந்தாதி. யார் இயற்றியது? கம்பர் இயற்றியது. திருவாய்மொழி நூற்று அந்தாதி என்பது எந்த நூலின் சுருக்கம்? திருவாய்மொழி பதிகம் ஒவ்வொன்றின் கருத்தையும் சுருக்கி வெண்பாவால் அமைக்கப்பட்டதுதான் திருவாய்மொழி நூற்று அந்தாதி. சரிங்களா? அடுத்து தனியன் உரைனா என்ன? திவ்ய பிரபந்தத்தில் ஒவ்வொரு நூலின் முன்னும் பின்னும் சிறப்பு பாயிரப்பாடல் ஒன்றோ பலவோ இடம்பெறும். நூல் இயற்றிய ஆழ்வார்கள் அல்லது நூலின் கருத்தை சிறப்பித்து அந்த சிறப்பு பாயிரம் அமையப்பெறும். இவற்றை தனியன் என்று கூறுவது வழக்கம். அதாவது நூலுக்குள்ளேயும் சேர்க்க மா சேர்க்க மாட்டாங்க, அது தனியா நிற்கிறது இல்லையா, அதனால் அதன் பெயர் தனியன். தனியன்கள் எல்லாவற்றிற்கும் பிள்ளை லோகாச்சாரிய ஜீயர் சிறந்த உரை எழுதி இருக்கின்றார். மிக மிக முக்கியமான வினாங்கப்ப பார்த்து கொள்ளுங்கள். சரிங்களா? இனி மூன்றாவதாக சைவ சித்தாந்த உரைகள். சைவ சித்தாந்த நூல்கள் எத்தனை? பதினான்கு. உந்து களிரோடு உயர்போதம் சித்தியார் பிந்து இருபா உண்மை பிரகாசம் வந்த அருள் பண்பு வினா போற்றி கொடி பாசமிலா நெஞ்சுவிடு உண்மை நெறி சங்கல்பம் முற்று. அதாவது திருவுந்தியார், திருக்களிற்றுப்படையார், அதாவது பதினான்கு நூல்கள் இந்த பாடலில் குறிக்கப்படுகின்றன. அவருடைய நூல்கள் விரிவு தான் இங்க. சிவஞான போதம், சிவஞான சித்தியார், இருபா இருபக்து, உண்மை விளக்கம், சிவபிரகாசம், திருவருட் பயன், வினா வெண்பா, போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சு விடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். சரிங்களா? சைவ சித்தாந்த நூல்களை இயற்றியவர்கள் ஐந்து பேர். யார் யார்? உய்ய வந்தார், மெய்கண்டார், அருள் நந்தியார், மனவாசம் கடந்தார், உமாபதி சிவாச்சாரியார். அதான் உமாபதி சிவனார் என்றும் கூறுவர். மெய்கண்டாரின் மாணவர் மற்றும் அருள் நந்தியாரின் மாணவர்கள் முறையே. மெய்கண்டாரின் மாணவர் மனவாசகம் கடந்தார், அருள் நந்தியாரின் மாணவர் உமாபதி சிவனார்.
சரிங்களா? இப்ப நம்ம இது வரைக்கும் இந்த பதினாலு நூல்களை பார்த்தோம் இல்லையா, அதனுடைய ஆசிரியர்கள் யார் யார்? இப்ப உய்ய வந்த அஞ்சு பேரும் பார்த்தோம் நம்ம, அது யார் யார்? இப்ப உய்ய வந்தார் வந்து திருவுந்தியார் திருக்களிற்றுப்படியார் பாடியது, மெய்கண்ட தேவர் சிவஞான போதம் பாடியது, அருள்நந்தியார் சிவஞான சித்தியார் இருபா இருபகுத்து பாடியது, மனவாசகம் கடந்தார் உண்மை விளக்கத்தை எழுதியிருக்கின்றார், உமாபதி சிவனார் சிவபிரகாசம், திருவருட் பயன், வினாவெண்பா, போற்றி பஃறொடை, கொடிக்கவி, நெஞ்சு விடு தூது, உண்மை நெறி விளக்கம், சங்கற்ப நிராகரணம். ஆக ஐந்து ஆசிரியர்கள் இணைந்து பதினான்கு சித்தாந்த உரைகளை உரை நூல்களை எழுதியிருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்து மிகுதியாக உரை கிடைத்துள்ள சைவ சித்தாந்த நூல்கள் சிவஞான போதம், சிவஞான சித்தியார், சிவப்பிரகாசம். இப்போ சைவ சித்தாந்த உரைகள் எழுதியவர்கள் சிவஞான போதத்திற்கு சிவஞான முனிவர் சிற்றுரையும் பேருரையும் ஆக்கியிருக்கின்றார். இந்த பேருரையானது பாடியம் என்று அழைக்கப்பெறும். அடுத்து பாண்டி பெருமாள் அவர்களும் உரை எழுதியிருக்கின்றார். சிவஞான போத நூலை கொண்டு எழுந்த உரைகள் என்னென்ன? சிவஞான போத சூத்திர கருத்து, அதாவது பனிரெண்டு சூத்திர கருத்துக்களையும் திரட்டி உரை செய்யப்பட்டிருக்கின்றது. அடுத்த நூல் பார்த்தோம்னா சிவஞான போத உதாரண வெண்பா, சூத்திர பொருள்களுக்கு உதாரணமாக எழுந்தது. காரைக்குடி சொக்கலிங்க ஐயா சிவஞான போத லகு வசனம், அதாவது எளிமையான உரை அப்படிங்கிற பொருள். லகுன லேசான, எளிமையான என்று பொருள். மெய்கண்ட தேவர் பல பேச்சு மொழி சொற்களுடன் உரை அமைந்திருக்கும். சிவஞான சித்தியார் எதன் வழி நூல், அதனை இயற்றியவர் யார்? சிவஞான சித்தியார் என்பது சிவஞான போதத்தின் வழி நூல். இதனை இயற்றியவர் அருள்நந்தி சிவாச்சாரியார். காலம் பதிமூன்றாம் நூற்றாண்டு. இது ஒரு தனியே வினாங்கப்பா. சரிங்களா? எல்லாரும் இருபத்தி ஒன்பதாவது வினா, இருபத்தி ஒன்பது ஏன்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? அடுத்து சிவஞான சித்தியாரின் பிரிவுகள் என்னென்ன? பரபக்கம், சுபக்கம் என இரு பிரிவுகள். சிவஞான சித்தியாருக்கு முதன் முதலில் உரை கண்டவர் நிரம்ப அழகிய தேசிகர். இதுவும் மிக மிக முக்கியமான வினா. அவரை பின்பற்றி சிவக்கொழுந்து ஆச்சாரியாரும் உரை எழுதியிருக்கின்றார். இந்த சிவஞான சித்தியாரின் உரைகள் வேற என்னென்ன? சிவாக்கிரம யோகிகள் விருத்தி உரை செய்திருக்கின்றார். சிவஞான சித்தியார் ஞானாவரணம் செயல் வடிவில் உரை எழுதியிருக்கின்றார். வெள்ளி அம்பலத்து அம்பிரான் சிவஞான சித்தியார் ஞானாவரணம் என இந்த நூலுக்கு, அப்ப இந்த நூலுக்கு உரையாக இந்த நூலை இவர் எழுதியிருக்கின்றார். ஞான சித்தியார் ஞானாவரண உரை பதினேழாம் நூற்றாண்டு. சுப்பிரமணிய தேசிகர் பதவுரை அமைத்திருக்கின்றார். சரிங்களா? இந்த சுப்பிரமணிய தேசிகர் யார் அப்படின்னாக்கோ இலங்கையை சார்ந்த தமிழ் அறிஞர் ஆறுமுக நாவலருக்கு நாவலர் என்கின்ற பட்டத்தை வழங்கியவர். இதுவும் ஒரு தனி வினாங்கப்ப.
சரிங்களா? இது முக்கியமான வினா, பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக முழுமைக்கும் உரை எழுதாமல் ஏதேனும் ஒரு பகுதிக்கு மட்டும் உரை எழுதியவர்கள், அதாவது பரபக்கத்துக்கு சுபக்கத்துக்கு. பரபக்கத்துக்கு உரை எழுதியவர்கள் திருவொற்றியூர் ஞான பிரகாசர், தத்துவ பிரகாசர், வேலப்ப பண்டாரம், அதாவது வேலு பண்டாரம் என்றும் அவரை அழைப்பார்கள். அடுத்து சுபக்கத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் மறைஞான தேசிகர், ஆறுமுக சுவாமிகள், ஞானப்பிரகாச தேசிகர், சிவஞான முனிவர். இந்த ஞானப்பிரகாச தேசிகர் வந்து திருவண்ணாமலை ஆதீனமாக இருந்தவர். சரிங்களா? அடுத்து சிவபிரகாசத்திற்கு எழுந்த உரைகள். உரை எழுதியோர் காலம் வரலாறு அறிய இயலவில்லை. சிற்றம்பல நாடிகள் சிவபிரகாச கருத்தரை சூத்திரம் என்று உரை எழுதி அந்த நூலுக்கு பெயர் இட்டிருக்கின்றார். நல்ல சிவதேவர் சிவபிரகாச சிந்தனை உரை என்று அந்த நூலின் பெயரை ஆக்கியிருக்கின்றார். திருவாவடுதுறை சங்கரமூர்த்தி தேசிகரின் சீடரான மதுரை சிவபிரகாசர், சத்தியஞான பிரகாசர், சிதம்பரநாதர் முனிவர் ஆகியோரும் இதற்கு உரை தந்திருக்கின்றார்கள். சரிங்களா? மேற்கண்ட சைவ சித்தாந்த நூல்களுக்கு தவிர பிறவற்றிற்கான உரைகள், ஏன்னா மூன்று நூல்களுக்கு தான் பெரும்பான்மையான உரைகள் இருக்கின்றன என்று நம்ம பார்த்தோம். ஆனா அது தவிர வேற பிற நூல்களுக்கு இருக்கின்றனவா? இந்த மூன்று நூல்களுக்கு தான் உரைன்னு பார்த்தோம். அவை என்னென்னு இப்ப பார்த்துட்டோம் நம்ம, இல்லைங்களா? அப்ப வேற நூல்களுக்கெல்லாம் உரை இருக்கின்றனவா? இருக்கின்றன. அவை என்னென்ன? அதாவது திருக்களிற்று பாடியாருக்கு சிவபிரகாசர் ஆக்கி இருக்கின்றார். இருபாய் இருபகுத்து திருவாவடுதுறை மடத்து நமச்சிவாய தம்பிரான் ஆக்கி இருக்கின்றார். திருவருட் பயனுக்கு நிரம்ப அழகிய தேசிகர் உரை எழுதியிருக்கின்றார். சங்கற்ப நிகா நிராகரணத்திற்கு திருவொற்றியூர் ஞானப்பிரகாசர் உரை எழுதியிருக்கின்றார். உண்மை விளக்கத்திற்கு பழைய உரை ஒன்று கிடைக்கின்றது. சரிங்களா? அடுத்ததாக சைவ சாத்திர உரைகள். சைவ சாத்திர உரைகள்னு என்ன? காலந்தோறும் இதற்கு உரைகள் எழுந்துள்ளன. பௌட்கர ஆகமம் என்பதற்கு உமாபதி சிவனார் அவர்கள் உரை எழுதியிருக்கின்றார். குகை நமச்சிவாயர் இயற்றிய நிட்ட அனுபூதி என்ற வீர சைவ சமய நூல், அதனை எழுதி முத்து கிருஷ்ண பிரம்மம் உரை. ஆதி சைவராகிய அகோர சிவாச்சாரியார் கோசசேவரின் தத்துவ பிரகாசிகை மற்றும் மிருகேந்திர ஆகமம் ஆகியவற்றிற்கு உரை எழுதியிருக்கின்றார். தாண்டவராய சுவாமிகள் அவர் இயற்றிய கைவல்ய நீதம் என்கின்ற நூல், அந்த நூலுக்கு அருணாச்சல சுவாமிகள் அவர்கள் உரை எழுதியிருக்கின்றார். சரிங்களாப்பா? ஆக அதை அதாவது இது வந்து நூலின் பெயர், இந்த நூலினை இயற்றியவர் இவர், அந்த நூலுக்கு இவர் உரையாற்றியவர். அப்போ முதல்ல அமைவது நூலின் பெயர், அடுத்ததாக அந்த நூலை இயற்றியவர், அடுத்ததாக உரை எழுதியவர். சரிங்களா? அதன்படி பார்க்கும் பொழுது பௌட்கர ஆகமம் என்கின்ற நூலை எழுதியவர் உமாபதி சிவனார். அதுக்கு பார்த்தீங்கன்னா வீரசைவ சமய முத்து வந்து உரை ஆக்கி இருக்கின்றார். அந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும். சரிங்களா? அதே போன்று பிற நூல்கள் ஆசிரியர்கள் உரை ஆசிரியர்கள். இப்ப நாம பார்த்த அதே அமைப்பு தான். ஒழிவில் ஒடுக்கம் அந்த நூலின் பெயர், இயற்றியவர் யார் அப்படின்னாக்கும் கண்ணுடைய வள்ளல். இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வெண்பாக்கள் கொண்டு இந்த நூலை எழுதியிருக்கின்றார். உரை யார் எழுதியிருக்கின்றார்? திருப்பூர் சிதம்பர சுவாமிகள்.
அதே போன்று முத்தைய சுவாமிகள் இயற்றிய சின்மய தீபிகை என்கின்ற நூலுக்கு ராமானந்த யோகி உரை எழுதியிருக்கின்றார். அடுத்து சர்க்கரை புலவர் அவர் எழுதிய நூலுக்கு வந்து வேதாந்த சூடாமணி சித்தாந்த உரை எழுதியிருக்கின்றார். சோணசைல மாலை அதாவது துறைமங்கல சிவபிரகாசர் அவர்கள் இயற்றியிருக்கின்றார். அதற்கு கோ ராமலிங்க தம்பிரான் அவர்கள் உரை தந்திருக்கின்றார். அதே போன்று அதிவீரராம பாண்டியன் அவர்கள் இயற்றிய திருக்கருவை பதிற்று பத்து அந்தாதி என்னும் நூலிற்கு நாகை சோ தண்டபாணி பிள்ளை அவர்கள் உரை எழுதியிருக்கின்றார். சரிங்களா? அடுத்து துறைமங்கலம் சிவபிரகாசர் எழுதிய திருச்செந்தில் நீரோட்டக அந்தாதி என்கின்ற நூலுக்கு ஆறுமுக நாவலர் உரை எழுதியிருக்கின்றார். அதே போன்று வாசீக முனிவர் இயற்றிய ஞானாமிர்தம் என்கின்ற நூலிற்கு பழைய உரை ஒன்று இருக்கின்றது. சரிங்களா? அடுத்து சிதம்பர சுவாமிகள் உரை கண்ட நூல்கள் வேறு என்னென்ன? சாந்தலிங்க சுவாமிகளின் மாணவர் இவர். இவர் உரையேற்றிய நூல்கள் வைராக்கிய சதகம், வைராக்கிய தீபம், அவிரோத உந்தியார், நெஞ்சுவிடு தூது ஆகிய நான்கு நூல்களுக்கு இவர் உரை எழுதியிருக்கின்றார். சரிங்களாப்பா? ஆக இந்த பதிவில் நம்ம பார்த்தோம்னால் சமய உரையாசிரியர்கள் என்கின்ற அமைப்பில் நான்கு, அதாவது சைவ சமயம், அதே சமயம் வைணவ சமயம், சைவ சித்தாந்தம், சைவ சாத்திரம் ஆகிய நான்கிற்குமான உரைகள் எழுதியவர்கள் யார் யார், அவை எவ்வாறெல்லாம் எழுந்தன என்பது குறித்து இந்த பதிவில் நாம் பார்த்தோம். இப்ப இங்க இங்க நடுநடுவில் பார்த்த குறிப்புகளுக்குரிய தனி வீடியோக்கள் இருக்கின்றன. அவற்றின் இணைப்பை இத்துடன் இணைக்கின்றேன். அவற்றை தவிர இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கையும் இணைக்கின்றேன். அவற்றை இணைத்து படியுங்கள். உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் கொடுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.